வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் உன்னை சேரும்.
நிழல் வேண்டும்போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்தபோது துணை ஒன்று உண்டு, இருள் வந்தபோது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற பாடல் வரிகளுக்கு அவரே, அவர் மட்டுமே பொருத்தமானவர். மக்கள் திலகம், புரட்சி தலைவர், மக்களின் மனதை வென்றெடுத்த கதாநாயகன், சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி சாம்ராஜ்யத்தை கட்டமைத்தவர், எதிரிகளையும் வசீகரிக்கும் புன்சிரிப்புக்கு சொந்தக்காரர், ஏழைகளின் அன்புக்கு பாத்திரமானவர் என பல சிறப்புகளை கொண்ட மூன்றெழுத்து மந்திரம் எம்ஜிஆர்.